வேள்விச் சாலையில் நுழைந்த தாட்சாயணியை தக்கன் வெகுண்டு நோக்கினான். தந்தையும் தாயும் இல்லாதவனின் அன்புக்குரிய தேவியான நீ மற்ற பெண்களைப் போல் நான் இயற்றும் இந்த வேள்விக்கு எதற்காக வந்தாய் என்றான் தக்கன். தந்தை தன்னொடு தாயிலாதவன் சிந்தை அன்புறும் தேவியான நீ இந்த வேள்வி யான் இயற்றும் வேலையில் வந்தது என்கொலோ மகளிர் போலவே என்று ஏளனமாகப் பாடுவதாக இப்பாடலை அமைத்துள்ளார். தக்கனே, உனது மருகர்களுக்கும் எனது தங்கைகளுக்கும் அவரவர்களுக்கு உரிய சிறப்புகளை நல்கி உறவு கொண்டாடிய நீ எங்களை சிறிதும் எண்ணவில்லை ஏன் என்றாள் சதிதேவி. மங்கை கூறுவாள், மருகர் யார்க்கும் என் தங்கைமார்க்கும் நீ தக்க தக்க சீர் உங்கு நல்கியே உறவு செய்துள்ளாய். எங்கள் தம்மை ஓரிரையும் எண்ணலாய் என்று அங்கலாய்ப்பதையும் அழகாக சித்தரிக்கிறார்.